கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமது kayalpattinam தூய அந்திரேயா ஆலயத்தின் 48வது ஆலய பிரதிஷ்டை மற்றும் அசன பண்டிகை 30/11/2024 சனிக்கிழமை அதிகாலை 5:30 மணி அளவில் பிரதிஷ்டை ஆராதனையோடு ஆரம்பித்தது. 3 திருச்சபைகளிலிருந்து குருமார்கள் வந்து ஆராதனை சிறப்பித்து தந்தார்கள். ஆராதனை நிறைவடைந்ததும் அசன பொருட்கள் பிரதிஷ்டைக்காக பாடகர் குழுவினர் பாடல்களை பாடிக்கொண்டு அசன பொருட்கள் வைத்திருக்கும் இடத்திற்கு ஊர்வலமாக சென்றனர். அங்கு சென்றவுடன் திருச்சபையினர் குருவானவர்கள் எல்லாரும் இணைந்து துதித்து பாடி ஆண்டவருடைய நாமத்தை போற்றி அசன காரியங்களுக்காக ஜெபித்தார்கள். கூடவே அசன பொருட்களுக்காகவும் அசன பொருட்களை ஆசீர்வதித்தும் ஜெபம் செய்யப்பட்டது. பின்பதாக திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது. உணவு வழங்கிய பின்பதாக திருச்சபையில் உள்ள பெண்கள் ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அசன காரியங்களுக்காக வேலைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். பெண்கள் வெங்காயம் வெட்டுதல், கருவேப்பிலை உரித்தல் ஆகிய பல வேலைகளை இழுத்து போட்டு செய்தார்கள். ஆண்களும் கறி வெட்டுதல், அரிசி சுமத்தல் ஆகிய பல வேலைகளை அவர்களும் செய்தார்கள். மலை போல குமிக்கப்பட்டிருக்கும் மல்லிகைப்பூ சாதம் பல்வேறு குடும்பங்களுக்கு பசியார அறுசுவை உணவாக பரிமாறப்பட தயாராகி கொண்டிருக்கிறது. மங்களகரமான சாம்பார் அசன விழாவுக்கென்ற தனி வாசத்தோடு தயாராகி கொண்டிருக்கிறது. நம் அழைப்பினை ஏற்றி வரக்கூடிய அத்தனை புறஜாதி மக்களுக்கு நாம் கொடுக்கின்ற அன்பு உபச்சாரமான உணவுக்காக அநேக ஆடுகளும் வெட்டப்பட்டு குழம்பாக தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய அளவிலே அறுசுவை உணவும் தயாராவது எதற்காக? நமது அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவு இந்த உலகத்திலே அன்பாக சுற்றித் திரிந்தார். புறஜாதி மக்களிடத்திலே அன்பாக பழகினார். உலகத்தின் அனைத்து மக்களிடமும் அவர் அன்பை பரிமாறினார்.
இந்த கடுமையான ஒரு சூழ்நிலை கொண்ட திருநாட்டிலும் நம்மளுடைய அன்பை பறைசாற்றும் விதமாக அநேக மக்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற இந்த அசன முறையானது எப்பொழுது உருவானது, எதற்காக இன்னும் திருச்சபைகளிலே இந்த முறை கடைபிடிக்கப்படுகிறது?
அன்புக்குரியவர்களே, இந்த அசன பண்டிகைங்கிறது நம்ம இன்றைக்கு எல்லாரும் பண்டிகைன்னு கொண்டாடுறோம். ஆனாலும் அதனுடைய தன்மை என்னன்னு சொன்னா, கடந்த காலங்கள்ல ஏழைகள் அதிகமாக காணப்பட்டாங்க. அன்றைக்கு ஆகாரம், ஒருவேளை ஆகாரம்னு சொன்னா அது மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஒரு நேரம் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா கூட சாப்பாடுன்னா அதற்காக ஓடுற கூட்டம் ஒரு கூட்டமா இருந்துச்சு.
அந்த காலம் எந்த காலம்?
குறிப்பா ஒரு 25 வருஷம், ஒரு 50 வருஷத்துக்கு உள்ளால. அப்ப அந்த நாட்கள் எல்லாம் சாப்பாடுங்கிறது ஏழைகள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
சரி சரி சரி.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒவ்வொரு சபைகளையும் சர்ச்சைகளையும் இந்த ஒரு தானம், அன்னதானம் அல்லது அவங்களுடைய இந்த அசனம்,
இப்ப அன்னதானம் அப்படிங்கிற வார்த்தை தான் அசனம்னு நம்ம கிறிஸ்தவர்களுக்கு சொல்றோம்.
அசனம்னு மாறி மாறி. ஆமா, அன்னதானம், அந்த அன்னத்தை தானம் பண்றாங்க. அது வந்து ஏழைகள் பராமரிக்கப்படட்டும், அவங்க பசியாறட்டும்னு சொல்லி. இதனுடைய தன்மை வேற ஒண்ணும் இல்ல. பைபிள்ல மல்கியா 3:10 சொல்லி இருக்குது, தேவனுடைய ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை கொண்டு வாருங்க. அது எதற்காக தசம பாகங்களை கொண்டு இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு பாருங்க பொருட்கள் எல்லாம் கொண்டு எல்லாரும் தானமா கொடுக்குறாங்க.
ஒவ்வொரு வருடமும் அசன விருந்து நடைபெறும் நாளிலே ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நாம் உணவு வழங்க இருப்பதால்
இது கொடுக்கறது எதனாலன்னு சொன்னா இதனுடைய தன்மை ஏழைகள் பராமரிக்கப்பட. பைபிள்ல சொல்லியிருக்கு அந்த வசனம், அந்த மல்கியா 3:10 சொன்ன அதே வசனம் தான், ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி.
அதற்குரிய உணவு பதார்த்தங்கள் தொடர்ந்து தயாராகி கொண்டே இருந்தது. காலை முதல் மாலை வரை உணவு தயார் செய்யும் பணியை ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்னு சொன்னா அதுல ஏழைகள் பராமரிக்கப்படுறாங்க, அநேகர் திருப்தி அடைகிறாங்க, நம் தேவநாமம் மயப்படுது.
பாட்டக்கரையை சேர்ந்த திரு ராஜ்குமார் அவர்கள் குழுவினர்,
அதுக்காக தான் கடவுள் ரெடியா கொடுக்குறோம்.
இதுக்கு முதல்ல நம்ம தூத்துக்குடி மாவட்டம் தான் உருவாச்சா?
திரு ராஜ்குமார் சமையல்காரர் அவர்களுடைய குழுவினரும்
தூத்துக்குடியில தான் இந்த ஏரியா.
உருவாச்சு.
சேர்ந்து
ஆமா,
எந்த குறிப்பிட்ட எந்த ஒரு இடத்துல?
அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு இறைப்பணியை செய்து கொண்டிருந்தனர்.
குறிப்பிட்ட எல்கைன்னு சொன்னா நம்ம மெய்ஞானபுரம். அந்த ஏரியாக்கள் எங்கெருந்தெல்லாமோ வராங்க, சென்னையில இருந்து. அந்த உணவு ஒருவேளையில உணவு இல்லாம இருந்த போது அதை புனிதமா அதை வாங்கி இங்கிருந்து கோயம்புத்தூர், சென்னை எல்லா இடத்துக்கும் குறிப்பிட்ட வேலையில சாயங்காலம் கொடுக்குறாங்க.
மாலை 4 மணி அளவில் அனைத்து வேலைகளும் கிட்டத்தட்ட நெருங்கின நிலையில் நமது வரிதாரர்களுக்கு
மறுநாள் காலையில அதை சுட சுட கொண்டு கொடுத்து பக்கத்துல இருக்க குடும்பங்கள் எல்லாம் சாப்பிடக்கூடிய அளவுல.
எடுப்பு சாப்பாடு பார்சல் செய்யப்பட்டது திருச்சபை வாலிப இளைஞர்களால்.
இன்னைக்கு நம்ம இந்த kayalpattinam திருச்சபையில கூட நம்ம இது கொடுக்கக்கூடிய இந்த சாயங்காலம் கொடுக்கறது, இது நாளை காலையில எங்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி இதனுடைய தன்மை, இதனுடைய ருசி ஒரு வாரம் இருந்தாலும் அது அப்படியே கெடாதபடிக்கு.
ம்.
நம்ம வீட்டுல பொங்குறது நாளைக்கு கெட்டு போவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இந்த தேவனுடைய ஆலயத்துல பொங்குற இந்த சாதம் சாப்பாடு நீங்க ஒரு வாரம் ஆனாலும் சாப்பிடுறாங்க.
சாப்பாடு வந்து ஒரு வாரம் ஆனாலும் வச்சிருந்து அவங்க சாப்பிடுவாங்க.
நம்ம ஆலயத்துல இவ்வளவு டீசெண்டா செய்யறோம்னு சொன்னா நம்மளும் பாரம்பரியமா ஒரு 30-40 வருஷமா அதை செய்யறோம்.
ஆமா. இப்போ ஆமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அது ரொம்ப சந்தோஷமா அநேகர், நான் இங்க கன்னியாகுமரியில இருந்து இங்க வரேன்னு சொன்னா இதனுடைய தன்மையை புரிஞ்சு இன்னைக்கு இந்த காரியத்தில் நான் தலையிட்டனால என் பிள்ளைகள் வளர்ந்துருக்காங்க, நல்லா இருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்கனால நான் இதை வந்து எல்லாருடைய ஒரு இந்த ஐக்கியத்துல, இந்த அன்பின் விருந்துல நான் தவறாது பங்கு கொள்றேன்.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.
மேலும் பார்சல் வழங்குவதற்குண்டான காரியங்களையும் திருச்சபையுடைய ஆண்கள் அருமையாக செய்ய ஆரம்பித்து விட்டனர். நமது அழைப்பை ஏற்று பாத்திரங்களோடு தங்களுடைய குடும்பத்தாருக்கும் உணவு வாங்க வரிசையில் காத்திருந்து அநேக பெண்களும் ஆண்களும் திருச்சபை நோக்கி படையெடுக்க தொடங்கினர். சற்று நேரத்திலேயே ஆயத்த ஆராதனை முடிந்தவுடன் அவர்களுக்குண்டான உணவு வழங்கப்பட்டது. சோறு ஒரு பக்கமாகவும் சாம்பார் ஒரு பக்கமாகவும் கொடுக்கப்பட்டதினால் எந்த நெரிசலுமின்றி மிக எளிதாக ஒவ்வொரு பெண்களும் அவர்களுடைய உணவை பெற்றுக்கொள்ள ஏதுவாயிருந்தது. இவர்களுக்கு உணவு வழங்க உற்சாகத்தோடு பணியில் ஈடுபட்ட ஒவ்வொரு இளம் வாலிபர்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. எடுப்பு சாப்பாடு வாங்கியவர்கள் அமர்ந்து சாப்பிடுவதற்காக ஆலயத்தின் வலது புறம் நாற்காலிகள் போடப்பட்டிருந்தது. அதிலும் மக்கள் முழுமையாக நிறைவடைந்தவுடன் உணவு பரிமாறத் தொடங்கினார்கள். பல திருச்சபைகளில் காணாத ஒரு அதிசய காட்சி என்னவென்றால், நமது திருச்சபையில் சிறு குழந்தை முதல் வாலிப தம்பி தங்கச்சிமார்கள் அனைவரும் தங்களுடைய திருச்சபை என்ன நோக்கத்திற்காக அசனம் நடத்துகிறது என்பதை அறிந்து ஒவ்வொரு வேலைகளையும் நானும் செய்கிறேன் என்ற மன உவகையோடு வந்து ஒவ்வொரு காரியங்களிலும் சிறப்பாக ஈடுபட்டார்கள். இலை போடுவது, அதை எடுத்து சுத்தம் செய்வது, சாம்பார் ஊற்றுவது, தண்ணீர் கொடுப்பது ஆகிய பல்வேறு வேலைகளை மிக சிறப்பாக செய்தனர். அவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். மாலை 5 மணி அளவில் ஆரம்பித்த அசன விருந்து வைபவம் இரவு 10:30 மணி அளவை தொடும்பொழுது கூட மக்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமான உணவாக இது இருந்தது. அதற்கேற்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கால சூழ்நிலைகளையும் மழையில்லாதபடிக்கு பாதுகாத்து தந்தார். ஆகவேதான் களைப்புகள் எதுவுமின்றி திருச்சபை மக்களும் உற்சாகமாக அவர்களுக்கு உணவை பரிமாற முடிந்தது.
இந்த அருமையான அறுசுவை உணவை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான ஆசீர்வாதத்தினால் அசன விருந்து மிக சிறப்பாக நிறைவேறியது. அதற்காக திருச்சபையாராக சேர்ந்து தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக துதித்து பாடி ஜெபித்தார்கள்.
ஆலயத்திலே உட்கார்ந்து ஒரு ஸ்தோத்திர ஜெபத்தை செய்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் உள்ளம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று காலை கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரோடு கூட பேசலாம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இம்மட்டுமாய் கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தின தயவுக்காக ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என்னுடைய தேவையை சந்தித்து அநேகர் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பலனை கொடுத்து அநேகர் நற்காரியங்களை பார்ப்பதற்கு உதவி செய்து அநேகருடைய உள்ளத்தை திறந்து ஆண்டவர் அநேகரை கொண்டு நற்காரியங்களை செய்வதற்கு உதவி செய்து உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னுடைய ஆராதனை எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அநேகரை ஆண்டவரே பசியை ஆற்றக்கூடிய பலனை கொடுத்திருக்கிற ஸ்தோத்திரம். நான் பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள் என்று சொன்னீரே. ஆண்டவரே, காலையிலே பார்க்க வந்தீர்கள் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த ஸ்தோத்திர ஆராதனையிலே பங்கு பெற்றிருக்கிற பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து பிள்ளைகளுடைய சமூகத்தை மாற்றிக்கொள்ளும், உம்முடைய காரியங்களை செயல்படுத்தவும் கர்த்தர் உதவி செய்வீராக. தொடர்ந்து நடத்தவும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியம் நம்முடைய எல்லோருக்கும் என்றும் எப்போதும் இருப்பதாக. ஆமென்.
இந்த அசன விழாவிற்காக பல்வேறு ஊர்களிலிருந்து நமது திருச்சபை மக்கள் குடும்பமாக கடந்து வந்து அசன விழாவிலே பங்கெடுத்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்கள் ஒவ்வொருவரும் வளமாக வாழ எங்களுடைய ஜெபத்திலே அவர்களை இணைக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் நமது அசன விழாவை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வருகிறார். கடந்த வருடத்தை விட இந்த வருடம் அதிகப்படியான மக்களை நாம் உபசரிக்க ஆண்டவர் தாமே உதவி செய்தார். இதை போல அடுத்த வருடமும் இதைவிட அதிகமான மக்களுக்கு நாம் அறுசுவை விருந்து கொடுத்து கர்த்தருடைய அன்பை நாம் பரிமாற கர்த்தர் தாமே உதவி புரிவாராக. பிரதிஷ்டை மற்றும் அசன விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிய உதவி புரிந்த அனைத்து திருச்சபை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அதேபோல பொருள் காணிக்கைகளையும் தங்கள் நேரத்தையும் உழைப்பையும் கொடுத்து உதவிய அத்தனை திருச்சபை குடும்பங்களுக்கும் தேவ ஆசீர்வாதம் வந்து சேர்வதாக. ஒவ்வொரு வருடமும் பரிசுத்த அந்திரேயா ஆலயத்தின் அசன திருவிழாவின் ஐக்கியத்தை உலகத்திற்கு பறைசாற்றும் விதமாக கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபம் செய்வோம். ஆமீன்.